Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Pongal ரெசிபி தாங்க. சரிங்களா? Pongal பண்டிகை வரதுனால Pongal பண்ணுறேன். Pongal ரெசிபி பார்த்துக்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? நான் அரை கப்பு சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? பச்சரிசியை வாஷ் பண்ண போட்டுடலாம். சிறுபருப்பு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுருக்கேங்க. அதனால் இதை வறுத்துக்கலாம். சரிங்களா? இது கொஞ்சம் இதுவாகட்டும். நான் அதுக்குள்ளேயும் அரிசியை வாஷ் பண்ணி வந்துடுறேன். பாருங்கள், கொஞ்சம் கோல்டனாக எடுத்துங்க. நல்லா ஒரு வாசனை வருது கம கமன்னு. அப்போ நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சக்கரை பொங்கல் தாங்க. கழுவி வச்ச அரிசியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதே கப்பில் 3.5 கப்பு தண்ணி விட்டுக்கிறேங்க. 1, 2, இப்போ 2 கப்பு விட்டுருக்கோம். இது 3ங்க. இப்போ அரை கப்பு வந்து நம்ம வெல்லம் கரைப்போம் இல்லைங்களா, அதனால் வெள்ளை கரைச்சலோடு ஊற்றிடலாம். இதில் இப்போது ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு நம்ம குக்கரை மூடிடுவோம். ஒரு 4 விசில் விட்டு, எப்பவுமே ஒரு சிட்டிக்கை சக்கரை பொங்கல் பண்ணுறதா கூட உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா இனிப்பு எடுத்து கொடுக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே போட்டால் நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. சரிங்களா? இப்போ நான் குக்கரை மூடிடுறேன். இதில் பருப்பெல்லாம் எடுத்துடலாம். மூடிடலாங்க. ஒரு 4 விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அப்புறம் மேலே பார்க்கலாம். 4 விசில் ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம ஸ்டவ் பந்த் பண்ணிடலாம். வெள்ளைப்பாகு காசிக்கலாம். நம்ம 1.5 கப்பு, 1 கப்பு அரிசி, அரை கப் சிறுபருப்புக்கு நான் 1 கப்பு வெல்லம் எடுத்துருக்கேங்க. வெல்லம் போட்டுடலாம். அதே அளவில் அரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கரையட்டும் வச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் திருவிட்டு வந்துடுறேன். சரிங்களா? பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம விட்ட தண்ணி 3 கப்பு தண்ணி சரியாக இருக்குது பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம இந்த வெள்ளை கரைச்சலையும் அதிலே விட்டுடலாம்.
பாருங்கள், கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் எடுத்தோம் இல்லைங்களா, அதையும் நான் அந்த மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம் பாட்டை எடுத்துகிட்டு துருவி வச்சுட்டாங்க, அதையும் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் இதில் போட்டுட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய்யில் முந்திரி வறுக்கும் போது முந்திரியும் அதுவும் வறுத்து போட்டுக்கலாங்க. சரிங்களா? ரெடி ஆகிடுத்து நம்ம Pongal. இப்போ நம்ம தாளித்து கொட்டிடலாம். அடுப்பற்ற வச்சிட்டேங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சிட்டேன். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சரிங்களா? போதும். இப்போ அதையும் நம்ம கிண்டிக்கலாம். நல்லா ஒரு பெரிய கரண்டியில் தாராளமாக நெய் எடுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட திராட்சை சேர்க்கணுன்னு விருப்பப்பட்டால் நீங்கள் திராட்சை சேர்த்துக்கோங்க. நான் எங்கள் பசங்களுக்கு திராட்சை பிடிக்காது, அதனால நான் இன்றைக்கி போடல. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சரிங்களா? இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இது பார்த்தா நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. எப்போவுமே நம்ம Pongal பண்ணுறோம், தேங்காய் யாரும் சேர்க்குறதில்ல. தேங்காய் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. முந்திரி போட்டுக்கோங்க. இதை பார்த்துனே இருங்க. போட்டுட்டு நம்ம விட்டுட்டோம்னா திடீர்னு தீஞ்சிடும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிடலாம். நான் வச்சு நம்ம ஒரு வாட்டி கிண்டுக்கலாம். ஒரு 4 நான் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக, பிளேட்டிங் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். மீதி நம்ம இதிலே விட்டுடலாம். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக இலகி வந்திருக்கு. கரெக்டான பதமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க இருக்கணும். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். உங்களுக்கு வந்து நான் போட்ட வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தில் இனிப்பு கம்மியாக இருந்தாலும் இல்லை கூடுதலாக வேணும்னா கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை எப்போவுமே ஒரு 2 கரண்டி 2 டேபிள் ஸ்பூன் இது கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்கன்னா இனிப்பு இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். அது நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அப்படி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் லிமிட்டடாக தான் போட்டிருக்கேன். சரிங்க, நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ரெடி ஆகிடுது பாருங்க. டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இது மேலே நம்ம கொஞ்சம் நெய் இப்படி ஊற்றிக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு. சரிங்களா? மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். சரிங்களா? எல்லாருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள்ங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் Pongal நல்ல மாதிரி செஞ்சு சாப்பிட்டு நல்ல மாதிரி கொண்டாடுங்க. சரிங்களா? Okay, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.